We can suggest, நிறைய சஜஷன் சொல்லலாம், but we should not advise. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது நம்ம யூஸ் பண்ற வேர்டை பொறுத்து தான் whether it is a suggestion or advice அப்படிங்கிறது முடிவாகும். இது ஆலோசனையா அல்லது புத்திமதியா? ஆலோசனை என்பது கேட்டா கேளு, கேட்காம போ, அது உன் சௌகரியத்தை பொறுத்தது, அது வந்து சஜஷன். ஆனா புத்திமதி அப்படிங்கிறது நீ கேட்டாகணும்னு கட்டாயமா சொல்றது. அதை யாரும் எனக்கு விரும்புறது இல்லை, எனக்கு தெளிவா தெரியும். எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. ஒருத்திக்கு இருபத்தி மூணு வயசு முடிஞ்சு போச்சு, இன்னொருத்திக்கு இருபத்தி ஓரு வயசு. நான் அப்பாங்கிற முறையில எப்பவாவது அவங்களுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சா அவங்க சொல்லுவாங்க, ஏன்பா உனக்கு இன்னைக்கு வேற யாருமே கிடைக்கலையா? ஒருத்தி கேப்பா, உன்னை மீட்டிங்க்கு யாரும் கூப்பிடலையாப்பா, மைக்கு கிடைக்கலன்னு சொல்லி எங்களை உட்காத்தி வச்சு நீ நீ பேச ஆரம்பிச்சிட்டியப்பா அப்படின்னு. அதுவாது பரவாயில்ல. இப்ப என் சின்ன பொண்ணு, பெரியவ கல்யாணம் ஆகி போயிட்டா, சின்ன பொண்ணு கேட்கறா, நான் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சா சொல்லுவா, ஏப்பா இன்னைக்கு யாரும் ஏமாறலையாப்பா? என்ன அர்த்தம்? மீட்டிங் இல்லையான்னு கேட்கறா. யாரும் ஏமாறலையானா மீட்டிங் இல்லையான்னு கேட்கறா. அதனால அட்வைஸ் பண்றது அப்படிங்கறத இன்றைய யங்கர் ஜெனரேஷன் விரும்ப முடியாது. நான் I accept it, அது வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவங்களால, ஏன் நமக்கு தெரியாத அவங்க எதுக்கு சொல்லணும் அப்படின்னு ஒரு தாட் போடும். So my intention is not to advise you. First I want to be very clear. நான் உங்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக இங்கு வரவில்லை. அதே சமயத்துல இந்த உலகத்துல வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எழுதுனா அதுல கண்டிப்பா நான் ஒரு ஆள். அப்ப வெற்றி பெற்ற மனிதன்கிற முறையில்